வணக்கம். மிக எளிமையான முறையில் பாசுமதி அரிசியில் எப்படி தக்காளி சாதம் செய்கிறதுன்னு பார்ப்போம். இன்னும் ஆயில் சேர்த்துக்குருவோம். எண்ணெய் காஞ்சோன்னா கொஞ்சோண்டு கடுகு, பிரியாணி இலை, பூவு, பட்டை, வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கணும். தயிர் கொஞ்சம், கொஞ்சோண்டு தயிர் போட்டிருக்கேன். தயிர் வதங்கிக்கிட்டு இருக்கு. மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, பட்டை லவங்கம் அரைச்ச தூள் வதக்கணுங்க. நல்லா வதங்கணுங்கிறதுக்காண்டி உப்பு கொஞ்சம். தக்காளி 1/4 கிலோங்க நான் பொடிசா அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 2. நான் தக்காளி பேஸ்ட்டு வேறு அரைச்சிருக்கேன். பாதி நறுக்கி போட்டிருக்கேன், பாதி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சுருக்கேன் ஒரு 1/4 மணி நேரம். நல்லா தண்ணி இதில் ஊசி போட்டாச்சு. இதை 1 கப்பு தண்ணி அரிசி போட்டிருக்கேன். இந்த 1.5 கப்பு தண்ணி ஊற்றணும். பாருங்க, இந்த அளவு இருக்கும். புதினாலையும் மல்லித்தழையும் தூவிக்கிறணுங்க, ஊற்றிக்கிறணும். கொஞ்சோண்டு போடுறேன். தண்ணி முங்குற அளவு அரிசிங்க. இந்த லேசாக ஆயிரவங்க. ஒரு விசில் அடிக்கட்டும். ஒரு விசில் 2 விசில் அடிக்கட்டும். தக்காளி சாதம் 2 விசில் பாருங்க, அப்படியே இருக்கா. வணக்கம்.